சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
கஸ்லியோட பிறந்த நாள் வரப்போகுது. தாம் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு நண்பர்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தான்.
சூச்சு, சாச்சா, என் பார்ட்டியில கலந்துக்கங்க. சீக்கு, நீயும் கண்டிப்பா வரணும். இந்தாங்க உங்களோட இன்விடேஷன்ஸ்.
ரொம்ப நன்றி கஸ்லி.
ரொம்ப நன்றி.
சீக்கா கஸ்லிய நோக்கி நடந்து வந்தான். அவன் கையில ஒரு பெரிய கேக் இருந்தது. சீக்கா போற பாதைய அந்த கேக் மறைச்சுக்கிட்டு இருந்தது. அதனால எதிர்பாராம கஸ்லி மேல மோதிட்டான்.
நீ என்ன வேலை பண்ணிருக்கன்னு பாரு சீக்கா. என் அழைப்பிதழ் எல்லாத்துலயும் கேக்க போட்டு நாசம் பண்ணிருக்க. நான் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். இப்ப நான் என்னோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு உன்னை கூப்பிட போறது இல்ல.
ஆ, இது எதிர்பாராம நடந்தது கஸ்லி. நான் ஒன்னும் வேணும்னே கேக்க கீழே போடல.
கஸ்லி, நீ கோவமா இருக்கும்போது வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அதுவும் நல்ல நண்பர்களையெல்லாம் இழக்க வச்சிரும். அப்படிதான் ஒரு சின்ன அரசர் தான் ஜாடி உடஞ்சதுக்கு ரொம்ப கோவப்பட்டாரு.
ஒரு சின்ன அரசரா?
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால ஒரு சின்ன அரசர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை இருந்தது. ஜாடிகளை சேர்க்கிறது அரசருக்கு பிடிக்கும். நிறைய ஜாடிங்களை சேர்த்து வச்சிருந்தாரு. தான் விருந்தாளிங்களுக்கு அதையெல்லாம் காட்டி அவங்க அதை பாராட்டும் போது அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
என் ஜாடிகளை எல்லாம் பாருங்க, இதெல்லாம் அழகா இருக்குல்ல?
ஆமா, உண்மைதான். இது ரொம்ப அழகா இருக்கு. நிச்சயமா இது விலையும் அதிகமா தான் இருக்கும்.
ஒரு அரசர் வச்சிருக்க வேண்டிய தகுதி அதுக்கு இருக்கு.
அதேதான்.
அந்த அரசருக்கு தான் ஜாடிகள்னா பிடிக்கும். ஒரு நாள் இதை ஜாக்கிரதையா வச்சுக்கோன்னு சேவகன் கிட்ட சொன்னாரு.
சேவகனே, நீ இந்த ஜாடிகளை தூசி தட்டி வை. அப்புறம் இதையெல்லாம் கழுவி வைக்கணும். என்னோட ஜாடிகள் எல்லாம் சுத்தமாவும் பளிச்சுனும் மின்னணும்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
அந்த ஜாடிகளை இந்த சேவகன் கவனமா பாத்துக்கிட்டாரு. தூசி தட்ட கூட பட்டு தொடப்பத்தை தான் பயன்படுத்தினாரு. அந்த ஜாடிகளை முடிஞ்ச வரைக்கும் ஜாகிரதையா பாத்துக்கிட்டாரு. ஒரு எலியையோ ஒரு சின்ன வண்டையும் கூட அது பக்கத்துல நெருங்க விடல.
ஷூ ஷூ, போங்க அந்த பக்கம். இது எல்லாம் அரசரோட ஜாடிகள்.
ஒரு நாள் அந்த ஜாடிகளை கழுவ சேவகன் எடுத்துட்டு போனாரு. அவர் பயன்படுத்தின சோப் அவர் கைய வள வளன்னு ஆக்கிருச்சு. அதனால ஒரு ஜாடி கை தவறி கீழே விழுந்துடுச்சு.
அச்சோ,
அந்த சேவகன் ரொம்ப பயந்துட்டாரு.
போச்சு போ. அரசர் ரொம்ப கோவப்படுவாரு. இது நான் உடைச்சிட்டேன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். பேசாம நான் அமைதியா இருந்து உண்மையை சொல்லாம விட்டுடுறேன். அவர்கிட்ட தான் அவ்வளோ ஜாடிகள் இருக்கே, அதுல ஒன்று குறைஞ்சா தெரியாவா போகுது? ம், ஆனா அப்படி செய்யறது எந்த வகையில நியாயம்? நான் அரசர்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன்.
அதனால ஜாடி உடைஞ்சு போச்சுன்னு அரசர்கிட்ட சேவகன் சொன்னாரு.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அரசே. உங்க ஜாடிகள்ல ஒன்ன நான் உடைச்சிட்டேன்.
அந்த அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு.
நீ மிகப்பெரிய தப்ப பண்ணிட்ட. அதுக்கான தண்டனையை உனக்கு கொடுக்க போறேன். காவலர்களே, இந்த சேவகனை இழுத்துட்டு போங்க. மலைக்கு மேல இருக்கிற கோபுரத்துல இவனை சிறையில அடைச்சு வைங்க.
ஆனா அரசர் அவர்களே, அது தெரியாம தானே நடந்தது.
ம்.
காவலர்கள் அந்த சேவகனை இழுத்துட்டு போனாங்க. போற வழியில சேவகன் தன் நண்பனை பார்த்தாரு.
ஓ, காவலர்கள் உன்னை எங்க கூட்டிட்டு போறாங்க நண்பா? ஆமா, நீ ஏன் இவ்ளோ சோகமா இருக்க?
அரசர் என்ன கோபுரத்துக்கு அனுப்புறாரு. அங்க இருக்கிற சிறையில அடிக்க சொல்லிட்டாரு. அதுவும் அவரோட ஒரு ஜாடிய நான் உடைச்சிட்டேனா.
அது நியாயமே இல்லையே.
சேவகனோட நண்பன் அவனை காப்பாத்த முடிவு பண்ணாரு. மந்திரவாதி மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டு அரண்மனைக்கு போனாரு.
என் அரண்மனைக்கு வரவேற்கிற மந்திரவாதி அவர்களே, வாங்க, என்னோட ஜாடிகளை எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் அழகா இருக்குல்ல?
அதுல என்ன சந்தேகம்? இந்த ஜாடிகள்லாம் அழகா இருக்கு இளவரசே. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ஜாடிகள் பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா சாதாரண மக்கள் மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டு உங்க ராஜ்யத்துல இருக்க மக்களை சந்திக்கணும். அவங்க உண்மையை சொல்லுவாங்க.
சாதாரண மக்கள் மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டு மக்கள் கிட்ட என் ஜாடிய பத்தி கேட்கணுமா?
ஆம் எங்கள் இளவரசே.
அரசர் சாதாரண மக்கள் மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டாரு. தன் ஜாடிகளை பத்தி கேட்க தன் நாட்டுல இருக்க மக்கள் கிட்ட அவர் பேசினாரு.
வணக்கம், அரசரோட ஜாடிகளை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேனே.
அரசரோட ஜாடிகளா? எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்காது. அதெல்லாம் மோசமானது. அது கெட்ட சகுனத்தை கொண்டு வந்துரும்.
ஆ, கெட்ட சகுனமா?
ஆமா, எங்க நண்பரான அரசரோட பணியாள் அந்த ஜாடியில ஒன்ன உடைச்சிட்டாரு. அதுக்கு அந்த அரசன் அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. அதுவும் தற்செயலா நடந்த ஒரு விஷயத்துக்கு. ஆ, எங்க நண்பர் பாவம் அந்த கோபுரத்துல தனியா சிறையில இருக்கணும். எல்லாத்துக்குமே அந்த ஜாடிகள் தான் காரணம்.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. அரசரோட ஜாடிகளை பத்தி உங்க கருத்து என்ன?
ஓ, அந்த ஜாடிகளை கேக்குறீங்களா? அத வச்சுக்கிறது நல்லதே இல்ல. அது எல்லாரையுமே பிரச்சனையில மாட்டி விட்டுருது. அது எங்க அரசரையும் மோசமானவரா ஆக்கிடுது.
ஆ, மோசமானவரா?
அரசர் வச்சிருக்கிற ஜாடிகள் சோகத்தை மட்டும்தான் பரப்புது. ஏன்னா கொஞ்ச நாள்ல எல்லாமே உடைஞ்சிரும். அது நிச்சயமா அரசரை கோவப்படுத்தும். அதுக்கு காரணமானவங்களுக்கு அவரு தண்டனை கொடுப்பாரு.
ஆ,
ஆமா, இந்த நாட்டுல இருக்கிற எல்லாரும் அரசரை நேசிக்கிறதையே நிறுத்திடுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜாடிகள் மட்டும் தானே.
அந்த சின்ன அரசர் மனசுடைஞ்சு போயிட்டாரு. மறுபடியும் அரண்மனைக்கே போனாரு.
அந்த ஜாடிகளை பத்தி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மந்திரவாதி அவர்களே. யாருக்குமே அதை பிடிக்கல. அதனாலதான் என்னையும் யாருக்குமே பிடிக்கல. அதனால அது எல்லாத்தையுமே நான் உடைக்க போறேன்.
நீங்க உங்க ஜாடிகளை உடைக்க வேண்டாம் இளவரசே. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான், மக்களை விட பொருட்கள்லாம் முக்கியமானது இல்ல.
உங்களை சுத்தி இருக்க எல்லார்கிட்டையும் அன்பா நடந்து அவங்கள மன்னிக்கவும் கத்துக்கணும். சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படக்கூடாது. ஏன்னா உண்மையிலேயே அது முக்கியம் இல்ல.
ம்.
சேவகனோட நண்பர் என்ன சொல்றாருன்னு அரசர் இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. தான் காவலர்களுக்கு உடனே உத்தரவிட்டு சேவகனை உடனே அரண்மனைக்கு கூட்டு வர சொன்னாரு.
என்ன மன்னிச்சிடு சேவகா, நான் கோவமா இருந்ததுனால உன்னை தண்டிச்சிட்டேன். ஆனா நான் இனிமே கோவப்படவே மாட்டேன். நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ உன்னால முடிஞ்ச நல்லத பண்ணிருக்க. அது மட்டும் இல்லாம நீ நேர்மையாவும் இருந்திருக்க. இனிமே நான் அந்த ஜாடிகளை பத்தி கவலைப்பட போறதில்ல. இனிமே எனக்கு நீதான் முக்கியம். தயவு செஞ்சு கேக்குறேன், இந்த அரண்மனையிலேயே இருந்துரு, எனக்கு நண்பனாவும் இரு.
ஹையா!
அப்படிதான் அந்த சேவகனோட நண்பர் கோபமா இருக்கும்போது அரசரை பெரிய தப்பு செய்ய விடாம தடுத்துட்டாரு. அரசருக்கு இன்னொரு உதவியும் பண்ணாரு. பொருட்களை விட மக்கள் தான் முக்கியம்னு புரிய வச்சாரு.
கஸ்லி, நாங்கெல்லாம் உன் மேல மோதி உன் மேல எதையாவது கொட்டிட்டோம்னா எங்க கிட்ட கோச்சுக்கிட்டு எங்க எல்லாரையும் பார்ட்டிக்கு வர வேணாம்னு சொல்லிடுவியா?
ஆ.
நீ அப்படி பண்ணா நீ பர்த்டே கேக்கை கட் பண்ணும்போது உனக்காக பாட யாருமே வர மாட்டாங்க.
ம். என்ன மன்னிச்சிடு சீக்கா, இது எதிர்பாராம நடந்ததுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிட்டு என் கொண்டாட்டத்துக்கு வந்துரு. நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம்.
கண்டிப்பா கஸ்லி.
அதுக்கப்புறம் கோவமா இருக்கும்போது கஸ்லி வார்த்தைகளை விடுறத நிறுத்திட்டான். சீக்காவும் கஸ்லியோட எல்லா நண்பர்களும் கஸ்லியோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அதனால கஸ்லிக்கு அது சிறந்த பிறந்த நாள் ஆயிடுச்சு.
வாங்க, நான் உங்க எல்லாருக்கும் ஒற்றுமையின் பலத்தை பத்தி ஒரு கதை சொல்றேன். இல்லைன்னா நீ ஏதாவது பிரச்சனையில மாட்டிப்ப. சாமியோட பக்கத்து வீட்டுக்காரர் பாபி ஒரு புத்திசாலித்தனமான சின்ன ஆட்டோட கதை உங்களுக்கு சொல்றேன்.